வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பத் மனம்பேரி குறித்து மற்றுமொரு அதிர்ச்சி தகவல். ரணிலை சந்தித்த சீன தூதுவர். முள்ளிக்குளம் கிராம மக்களின் அகதி வாழ்வு. வெளியக பொறிமுறைக்குள் வராவிடின் இந்த நாட்டில் நீதி, சமாதானம் மற்றும் நல்லிணக்கம் ஒருபோதும் உறுதிப்படுத்தப்படாது. குருக்கள் மடம் விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எமது நீதி கிடைக்கும். உள்ளக பொறிமுறையை ஒருபோதும் தாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். கெகல்பத்திர பத்மேவின் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி குறித்து மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெகல்பத்திர பத்மே நடத்திய போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கையின் தலைவராக மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல் வலையமைப்பின் தலைவராகவும் சம்பத் மனம்பேரி செயற்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் ஏற்கனவே போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு சொந்தமானவை என்று போலீசாரால் நம்பப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணை ஆரம்பித்துள்ளனர். மேலும் முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர் சம்பத் மனம்பேரியுடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகளும் போலீசாரால் ஆய்வுக்குட்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கைக்கான சீன தூதுவர் சி சென் கொங்கிற்கும் இடையில் கொழும்பு புலவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. இலங்கை மற்றும் சர்வதேச மட்டத்திலான அரசியல் நிலைமைகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிக்கும் சீன தூதுவருக்கும் இடையிலான கலந்துரையாடலில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கொழும்பில் உள்ள தனது வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னர் சீன தூதுவருடன் இதே போன்ற கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். சீன தூதுவர் எதிர்காலத்தில் மற்றொரு பிரபல முன்னாள் அரசியல்வாதியுடன் கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முள்ளிக்குளம் கிராம மக்கள் அகதி வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்க கடற்படையினின் வனவள திணைக்களத்தினரும் இணைந்து முள்ளிக்குளம் கிராமத்தை முற்றிலும் அபகரித்து வைத்துள்ளதாக தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்டமூல விவாதத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் முள்ளிக்குளம் கிராமத்தில் வாழ்ந்த மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிலவிய அசாதாரண நிலைமை காரணமாக தங்களுடைய பூர்வீக வாழ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்தனர். சுமார் நானூறு தமிழ் குடும்பங்களை இவ்வாறான இடப்பெயர்வை சந்தித்தனர். இவ்வாறு இடம்பெயர்ந்த மக்கள் ஒரு தசாப்த காலத்துக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அவர்களுடைய சொந்த இடமான முள்ளிக்குளத்தில் மீள்குடியேற்றப்பட்டனர். இவ்வாறு தமது சொந்த இடத்தில் மீள்குடியேறிய மக்களுக்கு அந்த காலப்பகுதியில் நூற்றி ஐம்பது நிரந்தர வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்தனர். மொத்தம் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மீள்குடியேறி வாழ ஆரம்பித்துள்ளனர். அது நீடிக்கவில்லை. மீள்குடியேறி வெறுமனே ஐந்து வருடங்களில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மீளவும் இடம்பெயர வேண்டிய அவலநிலைக்கு முள்ளிக்குளம் கிராம மக்கள் தள்ளப்பட்டனர்.
இவ்வாறான சூழ்நிலையில் யுத்தம் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் முள்ளிக்குளம் மக்கள் தமது பூர்வீக வாழ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்து இரண்டு தசாப்த காலங்களை அண்மித்துள்ள நிலையில் இதுவரை முள்ளிக்குளம் கிராம மக்களை அவர்களுடைய சொந்த இடத்தில் மீள்குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. முள்ளிக்குளம் மக்களை மீள்குடியமர்த்துவதற்கு உரிய நடவடிக்கை விரைந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். ஈபிடிபியின் டக்ளஸ் சிவானந்தாவுடன் பதினெட்டு ஆண்டுகள் ஒன்றாக இருந்த சதா என்ற சுப்பையா பொன்னையா என்பவர் நிமலராஜன், அற்புதன், நிக்கிலஸ் ஆகியோரை ஈபிடிபி தான் படுகொலை செய்வது என்று ஊடக சந்திப்பை நடத்தி அறிவித்தார். எனவே இது தொடர்பான விசாரணைகளை அரசு ஆரம்பிக்குமா என்று கேள்வி எழுப்பிய தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட எம்பி சிவஞானம் ஸ்ரீதரன், அரசாங்கம் இராணுவத்தை பாதுகாக்கவே முயற்சிக்கிறது, இலங்கை நீதியின் வழியில் செயற்பட்டிருந்தால் ஏன் வெளியக விசாரணைக்கு மறுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பாராளுமன்றில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறான கேள்விகளை எழுப்பினார். ஏபிடிபியின் டக்ளஸ் தேவானந்தாவுடன் பதினெட்டு ஆண்டு காலமாக ஒன்றாக இருந்த சதா என்ற சுப்பையா பொன்னையா என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பது ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி வெளிப்படையாக பேசினார். அத்துடன் ஈபிடிபி தான் பல கொலைகளை செய்ததாகவும் சதா என்பவர் குறிப்பிட்டார். இது தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் ஆரம்பிக்குமா? நிமலராஜனின் கொலை முறையாக விசாரிக்கப்படவில்லை என சர்வதேச நிறுவனங்கள் குறிப்பிடுகின்றன. உண்மைகள் மூடி மறைக்கப்படுகின்றன. இசைப்பிரியா இலங்கை இராணுவத்தால் மிக மோசமாக கொலை செய்யப்பட்டார். அதேபோல் பல பெண்கள் கொலை செய்யப்பட்டனர். நீங்கள் இராணுவத்தை பாதுகாக்கவே முயற்சிக்கிறீர்கள். இலங்கை நீதியின் வழியில் செயற்பட்டிருந்தால் ஏன் வெளியக விசாரணைக்கு மறுக்க வேண்டும்? வெளியக பொறிமுறைக்குள் வராவிடின் இந்த நாட்டில் நீதி, சமாதானம் மற்றும் நல்லிணக்கம் ஒருபோதும் உறுதிப்படுத்தப்படாது எனவும் அவர் தெரிவித்தார். குருக்கள் மட விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எமது நீதி கிடைக்கும். அதே சமயம் இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருப்பவர்கள் உயிருடன் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என அரசு தரப்பு எம்பியான ஃபஸ்மின் ஷரீப் தெரிவித்தார். பாராளுமன்றில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். குருக்கள் மடம் படுகொலை விவகாரம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் எமது நீதியமைச்சர் மீது குற்றம் சுமத்தியிருந்தார். ஆனால் குருக்கள் மடம் விவகாரம் தொடர்பில் நீதி விசாரணைக்கு நீதியமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அவர் குருக்கள் மடத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். அதனால் இந்த விவகாரத்தில் நிச்சயம் முஸ்லிம்களுக்கு நீதி கிடைக்கும். அதே நேரம் இந்த படுகொலைகளுடன் சம்பந்தப்பட்டு உயிருடன் இருப்பவர்கள் அனைவருக்கும் தண்டனை வழங்கப்படும். நோர்வூட் நியூ வெகம பகுதியில் உள்ள ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான சாலையில் இன்று காலை இடம்பெற்ற துயர விபத்தில் ஆறு பாலர் பாடசாலை குழந்தைகள் மற்றும் ஒரு ஆசிரியர் காயமடைந்துள்ளார். குழந்தைகளையும் அவர்களின் ஆசிரியரையும் ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் இருந்து வந்த ஒரு காருடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. முச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற உதிரிப்பாகம் காரின் மீது மோதியதால் அது கவிழ்ந்து பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. காயமடைந்தவர்கள் டிக்கோயா ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஒரு குழந்தையை தவிர மற்ற அனைவரும் வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவுக்கு பின்னர் வீடு திரும்பியதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. சம்பவம் தொடர்பில் காரை ஓட்டி வந்த பெண் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக நோர்வுட் போலீசார் தெரிவித்துள்ளனர். உள்ளக பொறிமுறையை ஒருபொழுதும் தாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் இந்த விடயத்தில் அரசாங்கம் நியாயமாக நடந்து கொள்ளும் என்று நம்புகிறோம் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். பாராளுமன்றில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.